இறுதியாக முடிக்கும் போது சொல்கிறான், வல்லாஹு சமீஉன் அலீம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சமீ, நீங்கள் பேசக்கூடிய அத்தனையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் எதுவும் மறைக்க முடியாது. நீங்கள் பேசக்கூடிய அத்தனையும் அல்லாஹு தஆலா கேட்டுக்கொண்டிருக்கிறான். இதை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். இவனுடைய வாயிலிருந்து ஒரு வேர்டு, ஒரு சொல் வந்தாலும் அது பதியப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். நாம் என்னமோ நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தில். நாம் தான் பெரியவர்கள், நாம் நினைத்ததை செய்ய முடியும், நமக்கு நிறைய சப்போர்ட் இருக்கிறது, நமக்கு நிறைய பொருளாதார பின்புலம் இருக்கிறது, நம்மகிட்ட நிறைய கல்வி இருக்கிறது, எந்த கம்பெனி போனாலும் ஜொப் எடுக்கலாம். இப்படியாக நாம நினைத்துக் கொண்டு ஏதோ ஒரு மமதையில், ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வல்லாஹு சமீ, அல்லாஹ் நீங்கள் சொல்லக்கூடியவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அலீம், மிக அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இல்ம் இருக்கிறது, அது விசாலமான இல்ம். அல்லாஹ்வுடைய அறிவு விசாலமானது. அந்த விசாலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது பூமிக்குள் என்ன நுழைகிறது, பூமியை விட்டு என்ன வெளியே வருகிறது என்பதை அல்லாஹ் அறிகிறான். யஅலமு மா யலிஜு ஃபில் அர்தி வ மா யக்ருஜு மின்ஹா. பூமிக்குள் என்ன போகிறது என்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும், என்ன வெளியே வருகிறது என்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் இது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய செய்தி சகோதரர்களே. மரத்திலிருந்து ஒரு இலை, எந்த மரத்திலிருந்து? உலகத்தில் எங்குள்ள மரமாக இருந்தாலும் சரி, அந்த மரங்களிலிருந்து இலை விழுந்தால் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் இந்த மரத்திலிருந்து இந்த இலை விழுகிறது. ஒரு இலை விழுந்தாலும் தெரியும், ஒரு கோடி இலை விழுந்தாலும் தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அறிவு விசாலமானது. யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர். நீங்கள் கண் இமையை அசைத்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் மறைத்து வைத்திருப்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்ப நம்ம இந்த இடத்தில் உட்கார்ந்து இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நம்முடைய உள்ளங்களில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். எதையும் மறைக்க முடியாது. இந்த செய்தியை சொல்லி இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா முடிக்கிறார்.